வர டிசம்பர் 27ஆம் தேதி நீங்க எந்த ஒரு செலவுமே பண்ணாம ஒரு தெய்வீக விஷயத்தை மட்டும் உங்க வீட்டுல பண்ணீங்கன்னா ஆஞ்சநேயரோட அருளால எந்த ஒரு கெட்ட சக்தியுமே உங்க குடும்பத்துக்கிட்ட நெருங்காது. உங்க குடும்பத்துக்கும் மனக்கவலை குறைஞ்சு மனபலம் அதிகரிக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய பலன்கள் இருக்கு அந்த செயல் நீங்க அன்னைக்கு பண்றதுனால. இப்ப அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாராயணரை பிடிக்கணும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த விஷயத்தை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த செயல் பண்ணிட்டு நன்மை பெறட்டும். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு மார்கழி 12 சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு ரொம்ப உகந்த நாள். அந்த நாள நீங்க அந்த செயலை பண்றதுனால எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்க குடும்பத்தை தாக்காது. உங்களோட மனக்கவலை எல்லாம் குறைஞ்சு உங்களோட மனம் தானாக இறைவனோட பக்கம் திரும்பி பக்தியும் ஒழுக்கமும் ஒரே நேரத்துல வரும். அது நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா உங்களோட ஞாபக சக்தியை அதிகரிச்சு படிப்புல கவனம் வந்து நம்பிக்கை கிடைக்கும். இதுக்காக இந்த சர்வ பக்தி பூரண சக்கரத்தை உங்க வாசல் இல்லைன்னா பூஜை ரூம்ல கோலமா போடுங்க. கோலம் போடுறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராமரையும் ஹனுமானையும் மனசுல நினைச்சிட்டு ரொம்ப நம்பிக்கையோட போடுங்க. இந்த கோலம் ஆஞ்சநேயரோட ஆற்றலை வாங்கி உங்க வீடு முழுக்க பரப்பி விட்டுரும். அதனால ஆஞ்சநேயர் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறத கண்டிப்பா உணருவீங்க. ஜெய் ஸ்ரீராமன் கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிருங்க.